சென்னை பெரம்பூரில் அண்மையில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக ராஜ்யசபா எம்பி திருச்சி சிவா, மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி என் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயதில் என்னை காரில் அழைத்து செல்வார். அப்போது என்னிடம் பழைய நிகழ்வுகளை சொல்வார். சிலர் சின்ன பையனிடம் எதற்கு இதையெல்லாம் சொல்கிறார் என நினைப்பார்கள். ஆனால் அதனை நான் மேடையில் சொல்வேன் என கருணாநிதிக்கு தெரியும். ஒருமுறை மின்சார தட்டுப்பாடு குறித்து தமிழகம் முழுவதும் காமராஜர் கண்டன கூட்டம் போடுகிறார். காமராஜருக்கு ஏசி இல்லை எனில் உடம்பில் அலர்ஜி வந்துவிடும். அதற்காக அவர் தங்கும் அனைத்து அரசு சுற்றுலா மாளிகை விடுதிகளிலும் குளிர் சாதன வசதி அமைக்க உத்தரவிட்டதாக கருணாநிதி கூறினார். தன்னை எதிர்த்து பேசினாலும் அவரது உடல் நிலையை கருதி நான் உத்தரவிட்டேன் என்றும் கருணாநிதி கூறினார். அதேபோல் எமர்ஜென்சி காலத்தில் காமராஜரை கைது செய்ய துடித்தார்கள். தமிழகத்தில் அது முடியவில்லை. அந்த சமயத்தில் திருப்பதிக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக செல்கிறார். அப்போது முதல்வர் அலுவலகத்தில் இருந்து தயவு செய்து நீங்கள் திருப்பதி செல்ல வேண்டாம் என தகவல் போகிறது. இதற்கு நான் திமுக காரன் இல்லை, காங்கிரஸ் காரன், என்னை போக வேண்டாம் என சொல்ல இவர் யார் என்றார் காமராஜர். அதற்கு பதிலளித்த கருணாநிதி, நான் திமுக தலைவர் அல்ல, தமிழகத்தின் முதல்வர், இது என் உத்தரவு என்றார். நான் நாற்காலியே வேண்டாம் என சொல்லிவிட்டு வந்தவன், எனக்கு உத்தரவு போட இவர் யார், இவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா என கேட்டார். உடனே ராஜாராம் நாயுடுவை கூப்பிட்ட கருணாநிதி, அவரை புரிந்து கொள்ள சொல்லுங்கள், அவருக்கு உத்தரவு போடும் அளவிற்கு நான் பெரியவன் இல்லை, ஆனால் அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்குள் இருக்கும் வரை நான் பாதுகாப்பேன். அதை தாண்டி ஆந்திராவின் திருப்பதி சென்றால் என்னால் காப்பாற்ற முடியாது. எனவே தயவு செய்து போக வேண்டாம் என சொல்லுங்கள் என்றார். அதன் பிறகே புரிந்து கொண்ட காமராஜர் எவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்கு என கூறி கருணாநிதியின் கையை பிடித்துக் கொண்டு உயிர் போவதற்கு முன்பு நீங்கள் தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்றாராம் என்று திருச்சி சிவா பேசினார். திருச்சி சிவா காமராஜர் பற்றி இவ்வாறு பேசியதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். காமராஜர் பற்றி திருச்சி சிவா பேச்சுக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இன்று சென்னை சைதாப்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை இன்று சென்னை சைதாப்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை காமராஜரை வீழ்த்தியதற்கு முழு காரணம் திமுகவே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிக அளவிலான பொய்களை கூறி காமராஜர் வீழ்த்தினர். அதன் பிறகு காங்கிரஸ் இரண்டாக பிளவுபட்ட போதும் இந்திரா காந்தியோடு திமுக இணைந்து காமராஜர் தமிழகத்திலும் இந்திய அளவிலும் அரசியலிலும் மேலே வரக்கூடாது என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்தனர். இதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலே சாட்சி. பின்னர் எமர்ஜென்சி காலத்தில் காமராஜர் உயிரிழந்த போதும் திமுகவின் அட்டகாசம் அதிகரிக்க தொடங்கியது. அதனால் காமராஜரை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு தகுதி கிடையாது. காமராஜரை பற்றி திமுகவினர் பேசியதை பார்த்தால் ஒரு காங்கிரஸ் கட்சியினர் கூட திமுகவில் கூட்டணி வைக்க மாட்டார்கள். கர்ம வீரர் காமராஜர் எளிமையானவர். அவர் தனது வீட்டுக்கு குடிநீர் வசதி வேண்டாம் என்று கூறியவர். எந்தவித அரசு சுக போகங்களையும் அவர் அனுபவிக்காமல் இருந்து வந்தார். இப்படி இருக்கும் நிலையில் காமராஜர் பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு அருகதை இல்லை. வரலாற்றை திருத்தி பேசிய திருச்சி சிவாவுக்கு கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் காமராஜரை தாண்டி காங்கிரஸ் கட்சிக்கு வேறு எதுவும் அடையாளம் கிடையாது. இப்படிப்பட்ட தலைவரை அசிங்கப்படுத்திய பிறகு திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. காங்கிரஸ் தலைவரின் வெறும் கண்டன அறிக்கை மட்டும் போதுமா? உண்மையாகவே காமராஜர் ஆட்சி வேண்டும் என்று பேசும் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர தயாரா? குறைந்தபட்சம் மானத்தை காப்பாற்ற தனித்து போட்டியிட தயாரா? கர்ம வீரர் காமராஜரையே அசிங்கப்படுத்திய பிறகும் அந்த கூட்டணியில் காங்கிரஸ் இருக்க வேண்டுமா என்பதை நான் மட்டுமல்ல, சாதாரண மக்களும் கேட்கிறார்கள் என்று கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.